அது அன்றாம் திருச்சபை அருட்பெருஞ்சோதி.
சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. முச்சுடர்களும் ஒளி முயங்குற அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெருஞ்சோதி. துரியமும் கடந்த சுகபூரணம் தரு அரிய சிற்றம்பல தருட்பெருஞ்சோதி. எவ்வகை சுகங்களும் இனிதுற அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெருஞ்சோதி. இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமும் அயற்பிலா சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
சாக்கிராதீத தனிவெளியாம் நிறை வாக்கிய சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுட்டுதற்கரிதாம் சுகாதீத வெளியெனும் மட்டமே சிற்சபை அருட்பெருஞ்சோதி. நவந்தவிர் நிலைகளும் நண்ணுமோர் நிலையாய் அவந்தவிர் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. உபய பக்கங்களும் ஒன்றெனக் காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. சேகர மாம்பல சித்தி நிலைக்கெல்லாம் ஆகாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி.
மனதி கற்கரிய மாதீத வெளியாம் அனாதி சிற்றபில் அருட்பெருஞ்சோதி. ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்து உணர்தற்கரிதாம் ஆதி சிற்றபில் அருட்பெருஞ்சோதி. வாரமும் அழியா வரமும் தருத்திரு ஆரமுதாம் சபை அருட்பெருஞ்சோதி. இலியாய் பெருநிலம் எல்லா வழித்தொழில் அழியா சிற்றசபை அருட்பெருஞ்சோதி. கற்ப பல பல கலியினும் அழிவுற அற்புதம் தருசபை அருட்பெருஞ்சோதி.
எனைத்தும் துன்புள இயலளித் தெண்ணிய அனைத்தும் தருஞ்சபை அருட்பெருஞ்சோதி. பாணிப் பிலதாய்ப் பரவினோர்க் கருள்புரி ஆணிப் பொன் அம்பலத் தருட்பெருஞ்சோதி. எம்பலம் எனத்தொழு தேத்தினோர்க் கருள்புரி அம்பலத் தாடல்செய் அருட்பெருஞ்சோதி. தம்பர ஞான சிதம்பரம் எனுமோர் அம்பரத் தோங்கிய அருட்பெருஞ்சோதி. எச்சபை பொதுவென இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்கொள்ளும் அருட்பெருஞ்சோதி.
ஆடுதல்
வாடுதல் ஆ படிங்கம்மா படிங்கம்மா.
ஆடுதல் நீக்கிய மணிமன்றடி ஆடுதல் வல்ல அருட்பெருஞ்சோதி. நாடகத்துக்கு சென்ற நவண்டிடும் ஒரு பேர் ஆடக பொதுவெளியர் அருட்பெருஞ்சோதி. கற்பனை முழுதும் கடந்தருள் தருமோர் அற்புத சிற்சபை அருட்பெருஞ்சோதி. ஈன்ற நற்சாயினும் இனிய திருதெய்வ ஆன்ற சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. இன்புறு நானூறு எண்ணியாங்கு எண்ணியாங்கு அன்புற தரும் சபை அருட்பெருஞ்சோதி.
எம்மையும் என்னை விட்டு இறையும் பெரியாது அம்மை அப்பனமும் அருட்பெருஞ்சோதி. பிரிவுற்று அறியா பெரும்பொருளாய் என் அறிவுக்கு அறிவாம் அருட்பெருஞ்சோதி. ஜாதியும் மதமும் சமயமும் காணா ஆதி அனாதியாம் அருட்பெருஞ்சோதி. தனுக்கரணாதிகள் தாம் கடந்த அறியுமோர் அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி. உணும் உணர்வு உணர்வாய் உணர்வலம் கடந்த அனுபவாதீத அருட்பெருஞ்சோதி.
பொது உணர்வுணரும் போதலால் பிரித்தே அதியினில் தோன்றா அருட்பெருஞ்சோதி. உளவினில் அறிந்தால் ஒழியமற்ற அளவின் அளவினில் அளவா அருட்பெருஞ்சோதி. என்னையும் பணிகொண்டு இறவா வரமளித் தன்னையில் உவந்த அருட்பெருஞ்சோதி. ஓதி ஓதாமல் உறவெனக் கைத்த ஆதியீர் இல்லா அருட்பெருஞ்சோதி. படியடி வான்முடி பற்றினும் தோற்றா அடிமுடி எனுமோர் அருட்பெருஞ்சோதி.
பவனத்தின் அண்ட பரப்பின் எங்கெங்கும் அவனுக்கு அவனாம் அருட்பெருஞ்சோதி. திவலுற்ற அண்ட திரளின் எங்கெங்கும் அவளுக்கு அவளாம் அருட்பெருஞ்சோதி.
சார்
மதனூட்ட அண்ட வரப்பின் எங்கெங்கும் மதனுக்கு அதுவா அருட்பெருஞ்சோதி. எப்பாலும் வெளியெல்லாம் கடந்து மேல் அப்பாலும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. வல்லதாய் எல்லாம் ஆகி எல்லாம் அல்லதாய் விளங்கும் அருட்பெருஞ்சோதி.
எப்பொருள் மெய்ப்பொருள் என்பர்மை கண்டார் அப்பொருளாகிய அருட்பெருஞ்சோதி. தாங்க அகிலாண்ட சராசர நிலை நின்று ஆங்குற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சத்தர்கள் எல்லாம் தழைத்திட அகம்புற தத்திசை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் எல்லாம் தழைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. முந்தொடும் ஐந்தொழில் மூர்த்திகள் பலர்க்கும் ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.
பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி. காட்சியும் காணா காட்சியும் அது தரும் ஆட்சியும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. இன்புறு சித்திகள் எல்லாம் புரியவென்று அன்புடன் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. இரவாவரமளித்த மேலேற்றிய அறவாளியாம் தனி அருட்பெருஞ்சோதி. நானந்தமில்லா நலம்பெற எனக்கே ஆனந்தம் நல்கிய அருட்பெருஞ்சோதி.
எண்ணிய எண்ணியாங்கி
இல்ல அட்டியில வரும் செப்பரேட்டாவும் வரும்.
எண்ணிய எண்ணியாங்கி ஏற்றுக என்றனை அன்னியுள் ஓங்கும் அருட்பெரு ஜோதி. மேயினை மெய்ப்பொருள் விளங்கினை நீ எது ஆயின என்றருள் அருட்பெரு ஜோதி. எண்ணி செழித்தேன் இனிய தெல்ல முதல அணித்து இழிக்கும் அருட்பெரு ஜோதி. சிந்தையில் தொல்பொடி சிவபெருகென தொழில் ஐந்தையும் எனக்கு அருள் அருட்பெரு ஜோதி. எங்கெங்கு இருந்து உயிர் ஏதேது வெளியும் அங்கங்கு இருந்து அருள் அருட்பெரு ஜோதி.
சகமுதல் புறப்புறம் தங்கி அகப்புறம் அகப்புறம் முற்றுமாம் அருட்பெருஞ்சோதி. சிகரம் வகரமும் சேர்ந்தனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. உபரச வேதியின் உபயம் பரம் அபரம் ஆகிய அருட்பெருஞ்சோதி. மந்தன மிதியென மறியில் மதியால் அந்தணர் வளர்த்தும் அருட்பெருஞ்சோதி. எம்புய கனியென எண்ணுவார் இதய அம்புய தமர்ந்த அருட்பெருஞ்சோதி.
செடியர் தேதித தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. துன்பருத்தோர் சிவ சுரிய சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. பொதுவது சிறப்பது புதியது பழையதென்று அதுவது வாய்த்திகள் அருட்பெருஞ்சோதி. சேதன பெருநிலை திகழ் தரும் ஒரு பறை ஆதன தோங்கிய அருட்பெருஞ்சோதி. ஓமைய திருவுரு ஓப்புடன் அளித்தெனக்கு ஆமைய தடுத்தவிர அருட்பெருஞ்சோதி.
எப்படி எண்ணியதென் கருத்திங்கெனக்கு அப்படி அருளிய அருட்பெருஞ்சோதி. எத்தகை விளைந்தன என் மனம் இங்கெனக்கு அத்தகை அருளிய அருட்பெருஞ்சோதி. இங்குரு திரிந்துணை இணையாவகை எனக் அங்கையில் கனியாம் அருட்பெருஞ்சோதி. பாருயர் புரியென பணிந்தெனக் அருளிய நாருயிர் குளிர் அருட்பெருஞ்சோதி. தேவியுற்று ஒளி தரு திருவுரு உடனெனது ஆவியில் கலந்தொளிர் அருட்பெருஞ்சோதி.
எவ்வழி மெய்வழி என்பவை தாகம் அவ்வழி எனக்கருள் அருட்பெருஜோதி. வையமும் வானமும் வாழ்த்திட எனக்கருள் ஐயறிவளித்த அருட்பெருஜோதி. சாமாறு அனைத்தும் தவித்திங்கெனக்கு அமாறு அருளி அருட்பெருஜோதி. சத்தியமாம் சிவ சக்தியை எனக்கு அத்திரள் வழக்கம் அருட்பெருஜோதி. சாவா நிலை இது தந்தன உனக்கே ஆவா என அரு அருட்பெருஜோதி.
சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி. மயந்திர சிறிதும் மனம் தளர்ந்த அஞ்சல் ஐந்திரில் என்றருள் அருட்பெருஞ்சோதி. தேசுர திகழ் தரு திருநெறி பொருளியல் ஆசர தெரித்த அருட்பெருஞ்சோதி. காட்டிய உலகெல்லாம் கருணையால் சித்தியின் ஆட்டியல் புரியும் அருட்பெருஞ்சோதி. எங்குலம் எம் இனம் என்ப தொன்னூற்றாறு அங்குலம் என்றருள் அருட்பெருஞ்சோதி.
எம்மதம் எம்மிறை என்ப உயிர்த்திற நம்மதம் என்றருள் அருட்பெருஞ்சோதி. கூறிய கருநிலை குளவியல் கீழ்மேல் ஆரியல் என உரை அருட்பெருஞ்சோதி. என் தர முடியாதிலங்கிய பற்பல அண்டமும் நிறைந்தொளிர் அருட்பெருஞ்சோதி. சார் உயிர்கெல்லாம் தாரகமாம் பறை ஆருயிர்க்கு இராம் அருட்பெருஞ்சோதி. வாழி நீடூடி வாழி என்றோங்கி பேராழியை அளித்த அருட்பெருஞ்சோதி.
மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்திதை ஆய்தொடு என்றுரைத்த அருட்பெருஜோதி. எச்சம் நிலைக்கிளை எல்லாம் பெறுகின்று அச்சம் தவித்த என் அருட்பெருஜோதி. நீடுக நீயே நீர் உலகனைத்து நின்று ஆடுக என்று என் அருட்பெருஜோதி. முத்திரள் வடிவம் முன்னியாங்கை தரும் அத்திரள் எனக்கருள் அருட்பெருஜோதி. மூவக சித்தியின் முடிவுகள் முழுவதும் ஆவக எனக்கருள் அருட்பெருஜோதி.
கரும சித்திகளின் கலைப்பல கோடியும் அரசுரை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. யோக சித்திகள் வகை ஒரு பல கோடியும் ஆக என்றெனக்கருள் அருட்பெருஞ்சோதி. ஞான சித்தியின் வகை நல்விரிவு அனைத்தும் ஆணி இன்றெனக்கருள் அருட்பெருஞ்சோதி. உடை ஒரு சித்தியின் பொருட்டே முத்தியை அடைவது என்றருளி அருட்பெருஞ்சோதி. முத்தி என்பது நிலைமுன் ஒரு சாதனம் அத்தகவு என்றேன் அருட்பெருஞ்சோதி.
சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் அத்திரள் என்று என் அருட்பெருஞ்சோதி. ஏக சித்தியே இயலுறு அநேகம் ஆகியதென்று என் அருட்பெருஞ்சோதி. இன்ப சித்தியினில் ஏகம் அநேகம் அன்பருக்கென்று என் அருட்பெருஞ்சோதி. எட்டிரண்டென்பன இயலுறு முற்படி அற்று நின்றருளிய அருட்பெருஞ்சோதி. இப்படி கண்டனை இனியுறு படியெல்லாம் அப்படியே எனும் அருட்பெருஞ்சோதி.
படிபுடி கிடத்தனை பார் இது பார் என அடிமுடி காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஜோதியின் ஜோதியின் சொருபம் அந்த மாதி என்று அருளிய அருட்பெருஞ்சோதி. இந்த சிற்ஜோதியின் இயல் ஒரு ஆதி அந்தம் என்று அருளிய அருட்பெருஞ்சோதி. ஆதியும் அந்தமும் அறிந்தன நீயே ஆதி என்று அருளிய அருட்பெருஞ்சோதி. நல்லமுது என் ஊர் ஒரு நாவுளம் காட்டி என் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
கற்பகம் என்
கற்பம் என்னும் அற்புதம் கொடுத்து அற்புதம் எனும் அருட்பெரும் ஜோதி. கதிர்நலம் எண்ணீர் கண்களில் கொடுத்து அதிசயம் ஏற்றேன் அருட்பெரும் ஜோதி. அருளொளி எந்தனில் அறிவில் விரித்து அருநெறி விளக்கெனும் அருட்பெரும் ஜோதி. பறை ஒளி என்மன பதியில் விரித்து அரசுது ஏற்றெனும் அருட்பெரும் ஜோதி. வல்லப சக்திகள் வகையெல்லாம் அளித்தனது அல்லை நீக்கிய அருட்பெரும் ஜோதி.
ஆரியல் அகப்புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரமது எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. சூரிய சந்திர ஜோதியில் ஜோதி என்ற ஆரியர் புகழ் தரும் அருட்பெருஞ்சோதி. பிரிவேதி இனி உன்னை பிடித்தனம் உனக்கனும் அறிவே வடிவெனும் அருட்பெருஞ்சோதி. எஞ்சேல் உலகினில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல் என்றருள் அருட்பெருஞ்சோதி. மாண்டழலா வகை வந்து இளங்காலையை ஆண்டு கொண்டருளிய அருட்பெருஞ்சோதி.
பற்றுகள் அனைத்தையும் பற்றற தவிர்த்தனது அச்சம் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. சமயம் குழமுதல் சார்பெல்லாம் விடுத்த அமயம் தோன்றிய அருட்பெருஞ்சோதி. வாய்ந்ததற்குரிதனும் மறை ஆகமங்களால் ஆய்ததற்கரிய அருட்பெருஞ்சோதி. எல்லாம் வல சித்தென கழித்தனை உனை அல்லாது இலையெனும் அருட்பெருஞ்சோதி. நவையில்லா உளத்தில் நாடிய நாடி அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.
கூட்டு தென்பால் குற்றம் குணங்கொண்டு ஆற்றல் மிக்களித்த அருட்பெருஞ்சோதி. நன்று அறிவே அரியே ஞாயிறுங்கனை மண்டு வந்த ஆண்ட அருட்பெருஞ்சோதி. ஞாயிறும் கடையேன் ஈயும் இழிந்தேன் ஆயினும் அருளிய அருட்பெருஞ்சோதி. தோத்திரம் புகரேன் பாத்திரம் அல்லேன் ஆத்திரம் அளித்த அருட்பெருஞ்சோதி. எச்சோதனைகளும் ஏற்றாது எனக்கே அச்சோ என்ற அருட்பெருஞ்சோதி.
ஏறா நிலைநடி ஏற்றி என ஈன்று ஆறாறு கடத்திய அருட்பெரும் ஜோதி. பாபத்துயரம் தவிர்த்து உலக உலக தவிர்த்து உலக உருவாம் ஆபத்து நீக்கிய அருட்பெரும் ஜோதி. மருட்பகை தவிர்த்தினை வாழ்வித்தினக்கே அருட்குரு ஆகிய அருட்பெரும் ஜோதி. உருவமும் அருவமும் உபயமும் ஆகிய அருளை தெரிந்த அருட்பெரும் ஜோதி. இருளறுத்து என் உளத்து எண்ணியாங்கு அருளி அருளமுதளித்த அருட்பெரும் ஜோதி.
தெருநிலை இது என தெரட்டி என்னுளத்தில் இருந்து அருள்நிலை காட்டிய அருட்பெருஞ்சோதி. பொற்பதம் எல்லாம் புரிந்து மேல் ஓங்கி அருட்பதம் அளித்த அருட்பெருஞ்சோதி. உருள் சகடாகிய உளஞ்சலி அவகை அருள் வழி நிறுத்திய அருட்பெருஞ்சோதி. பெருள் மனமாயை வினையிருள் நீக்கியுள்ள அருள் விளக்கேற்றிய அருட்பெருஞ்சோதி. சுருள் விரைவுடை மன சுழலெல்லாம் மறுத்தே அருள் ஒளி நிரப்பிய அருட்பெருஞ்சோதி.
திருப்போடிகளுறும் வெறுப்பும் தவிர்த்தே அருட்பேர் அளித்த அருட்பெருஞ்சோதி. அருட்பேர் தரித்து உலகனைத்தும் மலர்ந்திட அருட்சீரளித்த அருட்பெருஞ்சோதி. உலகெல்லாம் பரவ என் உள்ளத்தில் இருந்தே அலகில்லா ஒளிசெய் அருட்பெருஞ்சோதி. விண்ணினுள் விண்ணாய் விண்ணடு விண்ணாய் அன்னி நிறைந்த அருட்பெருஞ்சோதி. விண்ணுறு விண்ணாய் விண்ணிலை விண்ணாய் அன்னி வயங்கும் அருட்பெருஞ்சோதி.
காற்றிடு காற்றாய் காற்றிடை காற்றாய் ஆற்றலில் ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. காற்றாறு காற்றாய் காற்றிடை காற்றாய் ஆற்ற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அனலில் அனலாய் அனலடு அனலாய் அனலுற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அனல் ஒரு மணலாய் அனலிலை அனலாய் அனலுற வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புனலில் புனலாய் புனலிலே புனலாய் அணையென வயங்கும் அருட்பெருஞ்சோதி.
புனலொரு புனலாய் புனல்நிலை புனலாய் அணையென பெருகும் அருட்பெருஞ்சோதி. புவியினுட் புவியாய் புவிநடு புவியாய் அவைதர வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புவியுறு புவியாய் புவிநிலை புவியாய் அவைகொலை விரிந்த அருட்பெரும் ஜோதி. விண்ணிலை சிவத்தின் உயர்நிலை அளவி அன்னுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. வளிநிலை சக்தியின் வளநிலை அளவி அழிவுற அமைத்த அருட்பெரும் ஜோதி.
நெருப்பது நிலைநடு நிலையெல்லாம் அளவி அறுப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர்நிலை திரைவள நிலைதனை அளவி ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புவிநிலை சுத்தமாம் பொற்பதி அளவி அவை உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் திண்மியை வகுத்ததில் கிடைக்க அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் பொன்மை வகுத்ததில் ஐமையை அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணினில் ஐம்பூ வகுத்ததில் ஐந்திரல் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் நாற்றம் வகுத்ததில் பல்வகை அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் பற்பல வகை கருநிலையில் அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் ஐந்தியல் வகுத்ததில் பல்பயன் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிடை அடிநிலை வகுத்ததில் பன்னிலை அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணில் ஐந்து வகையும் கலந்து கொண்டு அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணியல் சக்திகள் மண் செயல் சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணுரு சக்திகள் மண்கலை சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண் ஒளி சக்திகள் மண்கரு சக்திகள் அன்புற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்கட சக்திகள் வகை பல பலவும் அன்புள் அமைத்த அருட்பெருஞ்சோதி.
நிலை சக்கருள் வகைப்பல பலவும் மண்ணுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. மண்கரு உயிர்த்தொகை வகைவி பலவோ அன்கொல அமைத்த அருட்பெரும் ஜோதி. மண்ணிலை பல பல வகவீறு வெவ்வேறு அன்னுற புரிந்த அருட்பெரும் ஜோதி. மண்ணுற நிலை பல வகுத்தல் செய்யப்பல அன்னுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. மண்ணிடை பக்குவம் வகுத்ததில் பல் பயன் அன்னுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. மண்ணியல் பல பல வகுத்ததில் பிறவும் மண்ணுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. நீரில் தன்மையும் நீரில் ஒழுக்கமும் ஆறுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீரில் பசுமை நிறுத்தியதில் பல ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை பூவியல் நிகழுறு திரவியல் ஆதர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரில் சுவநிலை நிறைத்ததில் பல்வகை ஆறுற புரிந்த அருட்பெருஞ்சோதி.
நீரினில் கருநிலை நிகழ்த்திய பற்பல ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை நான்கியல் நிலவித்ததில் பல ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை அடிநடு நிலை உற வகுத்தனல் ஆறுதர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை ஒளியியல் நிகழ்பல குணையல் ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை சக்திகள் நிகழ்வகை பல பல ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
நீரினில் சக்தர்கள் நிறைவகை உறைவகை ஆர்த்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை உயிர் பல திகழுறு பொருள் பல ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை நிலை பல நிலை உறு செயல் பல ஆர்கொல வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீருறு பக்குவம் நிறைவுறு பயன் பல ஆரூர அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரியல் பல பல நிறைத்ததில் பிறவும் ஆர்த்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி.
தீயினி சூட்டியில் தேதர செலவியல் ஆயுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினி வெண்மை திகழியல் பலவா ஆயுர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
தீயிடை பூவெல்லாம் திகழ் பொருள் திறமெல்லாம் ஆய் உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை ஒளியே திகழ் உரமைத்ததில் ஆய் பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை அருள்நிலை திருநிலை கருநிலை ஆய் உற வைத்த அருட்பெருஞ்சோதி.
தீயிடை மூவியல் தெரிவித்தது பல ஆய்வுரை அமைத்த அருட்பெரும் ஜோதி. தீயிடை நடுநிலை திகழ்நடு நடுநிலை ஆய்வுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. தீயிடை பெருந்திட சித்திகள் பல பல ஆய்வுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. தீயிடை சித்துகள் செப்புறம் அனைத்தும் ஆய்வுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. தீயிடை சக்திகள் செறிதரு சக்தர்கள் ஆய்பல வகுத்த அருட்பெரும் ஜோதி.
தீயிடை உயிர்பல திகழுறு பொருட்பல ஆய்வக அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நிலைப்பல திகழ் செயல் பல பயன் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் பக்குவம் செயற்குணம் இயற்குணம் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை உருக்கியல் சிறப்பியல் பொதியல் ஆயுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயியல் பல பல செறிந்ததில் பலவும் ஆறுற புரிந்த அருட்பெருஞ்சோதி.
காற்றிடை அசையியல் கலையியல் உயிரியல் ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை பூவியல் கருத்துரு திரவியல் ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் ஊரியல் காட்டுரு பல பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் பெருநிலை கருநிலை அளவில ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை ஈரியல் காட்டியதில் பல ஆற்றமும் அமைத்த அருட்பெ வகுத்த அருட்பெருஞ்சோதி.
காட்டில் இடைநடு கடைநடு அகப்புறம் ஆற்றம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காட்டில் குணம்பல கணம்பல வனம்பல ஆற்றில் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காட்டிட சக்திகள் கணக்கில உழப்பில ஆட்டம் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காட்டிட சத்தங்கள் கணிதம் கடந்தன ஆட்டோ வகுத்த அருட்பெருஞ்சோதி. காட்டிட உயிர் பல கதி பல கலை பல ஆற்றில் அமைத்த அருட்பெருஞ்சோதி.
நானிலை கருவியல் அனைத்தும் ஆற்றுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. காற்றிடை உணரியல் கருதியல் ஆதியல் ஆற்றுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. காற்றிடை செயலெல்லாம் கருதிய பயனெல்லாம் ஆற்றும் வகுத்த அருட்பெரும் ஜோதி. காற்றில் பக்குவம் கதியெல்லாம் விளைவித்து ஆற்றலின் வகுத்த அருட்பெரும் ஜோதி. காற்றின் காலம் கருதுரு வகையெல்லாம் ஆற்றும் வகுத்த அருட்பெரும் ஜோதி.
காட்டியல் பல பல கணித்ததில் பிறவும் ஆற்றும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பகுதியின் விரிவியல் அளவியல் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பூயல் அம்மிய பொருத்திறனெல்லாம் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடில் ஒளி நிறை வியநிலை அனைத்தும் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை கருநிலை வெறிநிலை அருநிலை அழிகொள வகுத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியிடை முடிநிலை விலங்குரு வகுத்தே அளிபெற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. வெளியினில் சக்திகள் வியப்புறு சக்தர்கள் அழியுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை ஒன்றே விரித்ததில் பற்பல அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பலவே விரித்ததில் பற்பல அளித்தர அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை உயிரியல் வித்தியல் சித்தியல் அளிபெற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியில் அனைத்தும் விரித்ததில் பெறவும் அறிவுர் அமைத்த அருட்பெருஞ்சோதி. புற நடுவோடு கடை புணர்ப்பித்து ஒரு முதல் அற உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறந்தலை நடுவோடு புணர்ப்பித்து ஒரு கடை அறம்பெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுக்கடை அடைவார் புற முதல் அகப்பட வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடு முதல் அடைவார் புறக்கடை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி.
கருதக நடுவோடு கடையணிந்தக முதல் அருளுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. தனியக நடுவோடு தலையணிந்த கடை அணியுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. அகநடுப்புற கடை அணிந்தக புறம் முதல் அகமர வகுத்த அருட்பெரும் ஜோதி. அகநடுப்புறம் தலை அணைந்தக புற அகலிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடு அதனால் அகப்புற நடுவே அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அகப்புற நடுவால் அணிப்புற நடுவே அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி. புற நடு அதனால் புறப்புற நடுவே அறமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புகழரும் அகண்ட பூரண நடுவால் அகநடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற கடை முதல் புனர்பால் புறப்புறம் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறத்தியல் கடை முதல் புனர்பால் புறத்துறம் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அகப்புற கடைமுதல் அனைவால் அக்கணம் அகத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகக்கடை முதல் புணர் பதனால் அக்கணம் அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் ஆளற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பிடை நீரும் நீரிடை புவியும் மறுப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர்மேல் நெருப்பும் நெருப்பின் மேல் உயிர்ப்பும் ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
புனைமேல் புவியும் புவிமேல் புடைப்பும் மனைமேல் வகுத்தரு பெருஜோதி. பகுதிவான் வெளியில் படந்தாம பூத அகல்வெளி வகுத்தரு பெருஜோதி. உயிர்வெளி இடையே உரை கரும் பகுதி அயல்வெளி வகுத்தரு பெருஜோதி. உயிர்வெளி எதனை உடற்கல வெளியில் அயலற வகுத்தரு பெருஜோதி. கலைவெளி அதனை கலப்புற சொத்த அலர்வெளி வகுத்தரு பெருஜோதி.
புத்தனால் வெளியை திரிசொர பரவெளி அச்சிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரம்பர வெளியை பகற்பரா வெளியில் அருந்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பராபர வெளியை பகற்பர வெளியில் அருந்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பராபர வெளியை பகற்பர வெளியில் அறவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெருவெளி அதனை பெருஞ்சிவ வெளியில் அருளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
குணமுதல் கருவிகள் கூடிய பகுதியில் அனைவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மனமுதல் கருவிகள் மண்ணுயிர் வெளியிட அனமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காலுமை முதலிய கருவிகள் கலைவெளி ஆளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. துரிசரு கருவிகள் சுத்த நல் வெளியிட அரசுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியெல்லாம் இலங்க அண்டங்கள் அவ்வையின் அமைத்த அருட்பெருஞ்சோதி.
ஓங்கி அண்டம் ஒளிபெற முச்சுடர் ஆங்கிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிருட்டித் தலைவரை சிருட்டி அண்டங்களை அருள் திரள் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காவல் செய் தலைவரை காவல் அண்டங்களை ஆவகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. அழித்தல் செய் தலைவரை அவர் அண்டங்களை அழுக்குற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மறைத்திடும் தலைவரை மற்றும் அண்டங்களை அறத்தோடு வகுத்த அருட்பெருஞ்சோதி.
தெளிவு தலைவர் திகழும் அண்டங்களை அறிவர வகுத்தரு பெருஜோதி. விந்துவாம் சக்தி விந்தின் அண்டங்களை அந்திரல் வகுத்தரு பெருஜோதி. ஓங்கார சக்திகள் உற்ற அண்டங்களை ஆங்காங்கமை தரு பெருஜோதி. சத்த தலைவரை சாற்றும் அண்டங்களை அத்தகை வகுத்தரு பெருஜோதி. நாதமாம் பிரமும் நாதண்டங்களும் ஆதார வகுத்தரு பெருஜோதி.
பராசக்தியை பதியும் அண்டங்களை அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரசிவ பதியை பராசிவ அண்டங்களை அரசுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. எண்ணில் பல் சக்தியை எண்ணில் அண்டங்களை அன்னுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அளவில் பல் சக்தி அளவில் அண்டங்களை அளவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வகை அண்டம் முளைப்பில எண்ணில் ஐவர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அளவில கடல் வகை கங்கில கரையில் அளவில வகுத்த அருட்பெருஞ்சோதி. கடலவை அனைத்தும் கரையின்றி நிலையுற அடலனல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கடலிடை பல்வலும் கணித்ததில் பல்லுயிர் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மலையிடை பல்வலும் வகுத்ததில் பல்லுயிர் அலைவர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
ஒன்றினில் ஒன்றே ஒன்றிடை ஆயிரம் அன்றற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பத்திடை ஆயிரம் பகரதில் கோடி அத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நூற்றிடை இலக்கம் நுவலதில் அனந்தம் ஆற்றிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. கோடியில் அனந்த கோடி பல்கோடி ஆடுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வித்தியல் ஒன்றாய் விளைவியல் பலவா அத்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி.
விளைவில் அனைத்தும் வீத்திடை அடங்களவு செய்தமை தருட்பெரு ஜோதி. வீத்தோம் பதமும் விளை உபகரிப்போம் அத்தில் அமைத்தருட்பெரு ஜோதி. வித்திட முளையும் முளையிடை விளைவும் ஆத்தகமை தருட்பெரு ஜோதி. வித்தில் வித்தோம் வித்தல் வித்தோம் அத்திரமகு தருட்பெரு ஜோதி. விளைவில் விளைவும் விளைவில் விளைவும் அலையுறவு தருட்பெரு ஜோதி.
முளையதில் முன்
அழிவர அமைத்த அருட்பெரும் ஜோதி. வித்திடை பதமும் பதரை வித்தம் அத்துற அமைத்த அருட்பெரும் ஜோதி. பதமதி பதமும் பதத்தின் பதமும் அதிவர வகுத்த அருட்பெரும் ஜோதி. ஒற்றுமை வேற்றுமை ஒருமை வருத்தம் அந்தன வகுத்த அருட்பெரும் ஜோதி. பொறுமையை உருக்கிய பொதுவகை முதலை அருளுற வகுத்த அருட்பெரும் ஜோதி.
உறவினில் உறவும் உறவினில் பகையும் அரணுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பகையினில் பகையும் பகையினில் உறவும் ஆகிய உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஆதியும் முழுதும் பதிசெய்யும் அந்தமும் ஆதியும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. துணையும் நிமித்தமும் துலங்கதின் அதுவும் அனைவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உருவதின் உருவும் உருவினில் உருவும் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
அருவினில் அருவும் அருவதில் அருவும் அருளியல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. கரணமும் இடமும் கலைமுதல் அரைம அறநிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. உருவதில் அருவும் அருவதில் உருவும் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வண்ணமும் வடிவும் மயங்கிய வகைப்பல அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிறுமையில் சிறுமையும் சிறுமையில் பெருமையும் அருள்நிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி.
பெருமையில் பெருமையும் பெருமையில் சிறுமையும் அருள்நிலை வகுத்தருட்பெரு ஜோதி. திண்மையில் திண்மையும் தென்மையில் நேர்மையும் அண்மையில் வகுத்தருட்பெரு ஜோதி. வெண்மையில் மென்மையும் மென்மையில் வன்மையும் அண்மை அற்றமை தருட்பெரு ஜோதி. அடியில் அடியும் அடியிடை அடியும் அடியுற அமைத்தருட்பெரு ஜோதி. நடுவில் நடுவும் நடுவதில் நடுவும் அடலுற அமைத்த அருட்பெரு ஜோதி.
முடியினில் முடியும் முடியினில் முடியும் அடதர அமைத்த அருட்பெருஞ்சோதி. அகப்பூ அகூறு பார்க்கத்தக்கவை அகத்தே வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற புறத்தில் புன உருவாகிற அரசுடன் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புறப்பூ அகப்புற உறுப்பிட அரசிடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புறப்பூவதில் புறப்புற உறுப்பிட அரசிடு வகுத்த அருட்பெருஞ்சோதி.
ஆரிடை வேர்வையில் பையிடை முட்டையில் ஆறுயிர் அமைக்கும் அருட்பெருஞ்சோதி. ஊர்வன பரப்பன உருவன நடப்பன ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அசைவில் அசைவில் ஆறுயிர் திறக்கல அசலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அறி ஒரு வகை முதல் ஐவகை அறுவகை அரிதர வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெவ்வேறு இயலோடு வெவ்வேறு பயனோர் அவ்வாறு அமைத்த அருட்பெருஞ்சோதி.
சித்திர விசித்திர சிருட்டிகள் பல பல அத்தகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணினில் ஆணும் ஆணினில் பெண்ணும் மண்ணுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணினில் மூன்றும் ஆணினில் இரண்டும் மண்ணுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணிடை நான்கும் ஆணிடை மூன்றும் மண்ணுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணியல் ஆணும் ஆணியல் பெண்ணும் மண்ணுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
பெண்தில் புறத்தும் ஆண்திரு அகத்தும் அன்றுற வகுத்தருட்பெரு ஜோதி. பெண்ணில் மனமும் ஆணில் அறிவும் அன்னுற வகுத்தருட்பெரு ஜோதி. தனித்தனி வடிவிலும் தக்க ஆண் பெண்ணியல் அனைத்துற வகுத்தருட்பெரு ஜோதி. உணர்கரும் உயிர் உல உடல் உல உலகுல அனைத்தையும் வகுத்த அருட்பெரு ஜோதி. ஒவ்வொரு எழுவகை உயிர்வது அனைத்தும் ஆவகை வகுத்த அருட்பெரு ஜோதி.
கைகள் முட்டையில் பாரின் வேர்வையில் ஐம்பெற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தாய்க்கரு பையினுள் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. முட்டைவாய் பயிலும் முழு தேர்களை அட்டமே காத்தருள் அருட்பெருஞ்சோதி. நிலம்பெறும் உயிர்வகை நீள்குழு அனைத்தும் மலம்பெற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. வேர்வுற உதித்த மிகு உயிர் தேர்களை ஆர்வுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி.
உடல் ஒரு பிணியால் உயிருடல் கெடாவகை அடல்வுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. சிசு முதல் பருவ செயல்களின் உயிர்களை அசைவர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. உயிரூறும் உடலையும் உடல் உறும் உயிரையும் அயர்வர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. பாடுறும் அவத்தைகள் பலவீனம் உயிர்களை ஆடுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. முச்சுடர் ஆதியால் எச்சக உயிரையும் அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதி.
வான்முகில் சக்தியால் மழை பொழிவித்துயிர் அலற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இன்புறு சக்தியால் எழில்மழை பொழிவித்தன்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. எண்ணியல் சக்தியால் எல்லா உலகினில் அன்னுயிர் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அண்டப்புறப்புறம் அமுதம் பொழிந்துயிர் அண்டுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. தேவரை எல்லாம் திகழ்புற அமுதளித்து ஆவகை காத்தருள் அருட்பெருஞ்சோதி.
அகப்புற முதலில் தைவராதிகளை அகப்பட காத்தருள் அருட்பெருஞ்சோதி. தருபக முதல் சக்தி சத்தர்களை அருளில் காக்கும் அருட்பெருஞ்சோதி. காலமு நீதி காட்டிய உயிரி வாழூர் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. வீச்சை உயிர்களை அச்சர காத்தல் அருட்பெருஞ்சோதி. போ.